அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரே ஒரு மேடையில் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிராமணர் சமூகத்தையுமே சீமான் பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சீமான் பண்ணக்கூடியது பிராமண எதிர்ப்பு அப்படின்னு இல்லாமல் ஒட்டுமொத்த சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை தூக்கி போடணும் அப்படின்றதா சீமான் அவர்களுடைய கொள்கையாக இருந்துட்டு இருக்கு. சாதி மதம்னு பிரியாம ஒட்டுமொத்தமாக தமிழர்களாக இணையணும் அப்படின்ற காரணத்தினால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி வைக்காம வந்துட்டு இருக்காரு. சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் என்ன ஒரு வேறுபாடு அப்படின்னா, சீமான் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழினமாக இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. திருமாவளவன் சனாதன எதிர்ப்பு அப்படின்ற ஒற்றை புள்ளியில் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதன் காரணமாக தான் சீமானை விட திருமாவளவனை அதிகமாக பிராமணர்கள் எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க, வெறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில தற்போது பாரதியாருடைய பிறந்த நாளிற்காக பாரதி கண்ட வந்தே மாதரம் அப்படின்ற நிகழ்ச்சியில சீமான் அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் இது வந்து RSS உடைய இயக்கம் அப்படின்னு சீமானுடைய ஹேட்டர்ஸ் கதறிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது பாரதியார் போன்ற ஒரு தமிழனுக்காக நடத்தப்படுற நிகழ்ச்சி, தமிழனுக்காக நடத்தப்படுற நிகழ்ச்சியில எங்க அண்ணன் சீமான் நிச்சயமாக பேசுவாரு அப்படின்னு சீமானுடைய தம்பி தங்கைகள் பதிலடியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு மேடையில சீமான் பேசியது எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக மாறி இருக்கு அப்படின்னா, இவ்வளவு காலம் சீமானை எதிர்த்துட்டும் சீமான் வரவே கூடாது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த பிராமணர்கள் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கறதை விட சீமான் போன்ற அரசியல்வாதிக்கு வாய்ப்பை கொடுத்துடலாம். ஏன்னா சீமான் தமிழராக ஒன்றிணைலாம் அப்படின்னு சொல்ற ஒரு காரணத்தினாலேயே இந்த மனுஷன் நம்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் தற்போது பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக SP Sekar, Madhuvanti அனைவருமே பாஜகவின் தலைவரான அண்ணாமலையை விட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எவ்வளவோ சிறந்த மனிதர் அப்படின்னும், எந்த ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாம தமிழராக நீங்க ஒன்றிணைஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாடு ஒரு நல்ல வல்லமை மிக்க மாநிலமாக மாறும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காரு. இதனாலேயே இந்த மனுஷன் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வருது அப்படின்னு SP Sekar பார்த்தீங்கன்னா கடந்த கால இன்டர்வியூ எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக இந்த பாரதியார் நிகழ்ச்சிக்கு பிறகு சீமான் அவர்கள் மேல உள்ள மரியாதையை அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு. கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்த மதுவந்தி கூட தற்போது சீமான் அவர்களுக்கு இந்த ஒரு தரப்புல ஆதரவு தெரிவித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினாலேயே தற்போது பிற கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அனைவருமே என்னடா இந்த மனுஷன் ஒரு மேடையிலேயே இவ்வளவு ஆதரவு வாங்கிட்டானே அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக விஜய் கட்சிகளை இது ஒரு பெரிய அடியாகவே பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.